TNPSC போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் தமிழ்நாடு நிர்வாகம் பகுதியில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பாக Dhashildhar என்று சொல்லக்கூடிய வட்டாட்சியர் இருக்கிறார். அவருடைய பணியின் விவரங்கள் மற்றும் பதவி உயர்வு போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் நண்பர்களே. நாம் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதற்கடுத்து உள்ள டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய RDO, அதாவது வருவாய் கோட்டாட்சியர் ஆகிய மூன்று பணியின் தன்மை மற்றும் விவரங்களை பார்த்து இருக்கிறோம் நண்பர்களே. இப்போது இந்த வீடியோவில் Dhashildhar என்று சொல்லக்கூடிய வட்டாட்சியரின் பணியின் தன்மை மற்றும் பதவி உயர்வு போன்ற அனைத்து முழு விவரங்களையும் பார்க்க இருக்கிறோம். மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. ஒரு மாவட்டத்தில் நான்காவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவிதான் Dhashildhar நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தின் நிர்வாகத்தின் அடிப்படையில் நான்காவது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பு தான் Dhashildhar ஆகும். முதலிடத்தில் இருப்பது, அதாவது ஒரு மாவட்டத்தின் நிர்வாகத்தின் முதலிடத்தில் இருப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். அதற்கு அடுத்த நிலையில் இருப்பவர், அதாவது மாவட்ட நிர்வாகத்தின் இரண்டாவது இடத்தில் இருப்பவர் DRO என்று சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர், அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகும். அதற்கடுத்து மூன்றாவது நிலையில் இருப்பவர் ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியர் ஆகும் நண்பர்களே. அதற்கடுத்து ஒரு மாவட்ட நிர்வாகத்தின் நான்காவது இடத்தில் இருப்பவர் தான் Dhashildhar என்று சொல்லக்கூடிய வட்டாட்சியர் ஆகும் நண்பர்களே. அவருடைய பற்றிய முழுமையான விவரங்களை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. அதற்கு முன்பாக இந்த வட்டாட்சியர் பதவியை எப்படி அடைய முடியும் என்பதை பார்த்து விடுவோம். ஏனென்றால் போட்டித் தேர்வு மாணவர்கள் நிறைய பேருடைய கனவானது எப்படியாவது Dhashildhar ஆகிவிட வேண்டும் என்று இருக்கும் நண்பர்களே. அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றும் வகையில் இந்த வீடியோவானது பதிவிடப்படுகிறது. அதாவது தாசில்தாராக எப்படி அடைய முடியும் என்ற பதவியை எப்படி அடைய முடியும் என்பதை இப்போது பார்த்து விடலாம் நண்பர்களே. Dhashildhar என்ற பதவி, அதாவது வட்டாட்சியர் என்ற பதவி நேரடி தேர்வு மூலம் பணி நியமனம் பெற முடியாத நண்பர்களே. அதாவது நேரடியாக நியமிப்பதற்கு வாய்ப்பில்லை. இது பதவி உயர்வு மூலம் மட்டுமே பெற முடியும் நண்பர்களே. அதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள வட்டாட்சியர் பதவி, அதாவது Dhashildhar பதவியானது பதவி உயர்வு மூலம் மட்டுமே நாம் பெற முடியும் நண்பர்களே. நேரடியான எழுத்துத் தேர்வின் மூலம் நியமிக்கப்பட மாட்டார்கள். ஏனென்றால் Dhashildhar பதவியானது மாவட்ட நிர்வாகத்தில் ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. அதாவது நிறைய நடைமுறை விவரங்கள் தெரிந்திருக்க வேண்டும், சட்டத்திட்டங்கள் தெரிந்திருக்க வேண்டும், நிறைய அனுபவங்களை பெற்றிருக்க வேண்டும். இப்படி நடைமுறை வாழ்க்கையிலோடு தொடர்புடைய நிறைய அனுபவங்களை பெற்ற ஒருவரைத்தான் இந்த Dhashildhar பதவிக்கு நியமிப்பார் நண்பர்களே. நேரடியாக தேர்வின் மூலம் புதிதாக நியமிக்க மாட்டார்கள். அதனால்தான் ஒரு அனுபவம், ஒரு பக்குவம் வாய்ந்த ஒரு நபரை இதில் தாசில்தாராக நியமிப்பார்கள். ஏனென்றால் அவர் மாவட்டத்தில் உள்ள நிர்வாகத்தில் ஏற்படும் நிறைய பிரச்சனைகளை கையாள வேண்டியிருக்கும் என்பதால் அனுபவம் வாய்ந்த ஒரு நபரை மட்டுமே இதில் தாசில்தாராக நியமிப்பார் நண்பர்களே. ஆகவே அந்த பதவியை எப்படி நாம் பதவி உயர்வு மூலம் பெற முடியும் என்பதை இப்போது பார்த்து விடுவோம். அதாவது நீங்கள் குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று வருவாய்த்துறையில் இளநிலை உதவியாளர் என்ற பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் நண்பர்களே. அதாவது TNPSC group 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வருவாய்த்துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவியை எடுக்க வேண்டும். அதாவது இளநிலை உதவியாளர் என்ற பதவியை எடுக்க வேண்டும். அப்படி எடுத்து சில ஆண்டுகள் நீங்கள் பணிபுரியும் போது உங்களுக்கு சீனியர் ரெவென்யூ அசிஸ்டன்ட் என்ற பதவி உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. அதாவது முதுநிலை வருவாய் உதவியாளர் என்ற பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் இருந்து சீனியர் ரெவென்யூ அசிஸ்டன்ட் என்ற பதவிக்கு உயர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதன் பிறகு சில ஆண்டுகள் அதில் பணிபுரிந்தீர்கள் ஆனால் உங்களுக்கு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய வருவாய் ஆய்வாளர் என்ற பதவி கிடைக்கும் நண்பர்களே. அதாவது சீனியர் ரெவென்யூ அசிஸ்டன்ட்டிலிருந்து உங்களுக்கு ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக, அதாவது வருவாய் ஆய்வாளராக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதில் சில ஆண்டுகள் நீங்கள் பணிபுரிய வேண்டும். அப்படி பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு டிடி என்று சொல்லக்கூடிய டெபுட்டி Dhashildhar, அதாவது உதவி வட்டாட்சியர் என்ற பதவி வழங்கப்படும் நண்பர்களே. அதாவது ஆர்ஐயில் இருந்து நீங்கள் டெபுட்டி தாசில்தாராக பதவி உயர்வு பெற முடியும். அதற்கடுத்து Dhashildhar என்ற பதவி கிடைக்கும் நண்பர்களே. அதாவது வட்டாட்சியர் என்ற பதவி அடைய முடியும். அதாவது நீங்கள் டெபுட்டி தாசில்தாரிலிருந்து Dhashildhar என்ற முறையில் பதவி உயர்வு அடைய முடியும் நண்பர்களே. இந்த வழிமுறையில் தான் நீங்கள் இந்த வட்டாட்சியர் பதவியை அடைய முடியும். வேறு எந்த வழிமுறையும் இதற்கு கிடையாது நண்பர்களே. நேரடி தேர்வும் கிடையாது. எனவே நீங்கள் TNPSC group 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று ரெவென்யூ துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அப்படி வருவாய்த்துறையில் நீங்கள் இளநிலை உதவியாளர் என்ற பதவியில் சேரும்போது உங்களுக்கு படிப்படியாக நான் சொன்ன வழிமுறையில்தான், அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டிலிருந்து சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட்டாக மாறுவீர்கள். அதற்கப்புறம் சீனியர் ரெவென்யூ அசிஸ்டண்ட்டிலிருந்து ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், அதாவது வருவாய் ஆய்வாளர், அதாவது கிராமப்புறங்களில் சொல்ல வேண்டுமானால் ஆர்ஐ என்று சொல்லக்கூடிய பதவியை அடைவீர்கள். அதற்கடுத்து ஆர்ஐயிலிருந்து டிடி என்று சொல்லக்கூடிய டெபுட்டி Dhashildhar என்ற பதவியை அடைவீர்கள் நண்பர்களே. அதன் பிறகு டெபுட்டி தாசில்தாரிலிருந்து உங்களுக்கு Dhashildhar என்ற பதவி உயர்வு கிடைக்கும். இப்படியான வழிமுறையில் மூலம்தான் நீங்கள் Dhashildhar என்ற பதவியை அடைய முடியும் நண்பர்களே. எனவே மாணவர்கள் திட்டமிட்டு படித்து தெளிவான துறையை தேர்ந்தெடுங்கள் நண்பர்களே. நீங்களும் Dhashildhar ஆகலாம். இதில் மேலும் சில விவரங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பதவியானது தாசில்தாரோடு நின்று விடாது நண்பர்களே. Dhashildhar என்ற பதவியில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீர்களானால் உங்களுக்கு டெபுட்டி கலெக்டர் என்ற பதவி உயர்வு கிடைக்கும் நண்பர்களே. அதாவது நீங்கள் தாசில்தாரிலிருந்து துணை ஆட்சியர் என்று சொல்லக்கூடிய டெபுட்டி கலெக்டர் என்ற பதவி உயர்வு கிடைக்கும். அப்படி டெபுட்டி கலெக்டராக நீங்கள் பதவி உயர்வு பெறும்போது சில பணியிடை பயிற்சிகளுக்கு பிறகு நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர் என்ற பதவியில் அமர்த்தப்படுவீர்கள் நண்பர்களே. அதாவது ரெவென்யூ டிவிஷனல் என்ற பதவியில் நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். அதில் சில ஆண்டுகள் பணிபுரிந்த பிறகு உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸராக பதவி உயர்வு கொடுப்பார்கள் நண்பர்களே. அதாவது நீங்கள் ஆர்டிஓவிலிருந்து டிஆர்ஓ என்ற பதவியை அடைய முடியும். அந்த டிஆர்ஓ என்ற பதவியானது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அடுத்த நிலையில் உள்ள பதவி நண்பர்களே. அதாவது மாவட்டத்தின் இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. அந்த டிஆர்ஓ பதவியிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீர்களானால் மேலும் உங்களுக்கு ஓய்வு பெறுவதற்கு சில ஆண்டுகள் இருக்கிறது என்ற சூழ்நிலையில் நீங்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு பெற முடியும் நண்பர்களே. அதாவது டிஆர்ஓவிலிருந்து ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி உயர்வு பெற முடியும். ஆகவே ஒருவர் இளம் வயதிலேயே குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவியை தேர்ந்தெடுத்தீர்களானால் நீங்கள் ஓய்வு பெறும்போது ஐஏஎஸ் அதிகாரியாக பதவி ஓய்வு பெற முடியும் நண்பர்களே. எனவே திட்டமிட்டு கவனமாக படியுங்கள் நண்பர்களே. இதில் சிலர் 30 அல்லது 40 வயதுக்கு மேலும் குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவியை எடுத்தாலும் நீங்கள் அதிகபட்சமாக துணை கலெக்டர் வரை செல்ல முடியும் நண்பர்களே. அதாவது நிச்சயமாக உங்களுக்கு Dhashildhar என்ற பதவி கிடைத்துவிடும். அதாவது நீங்கள் 40 வயதுக்கு மேலும் குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்று ரெவென்யூ துறையில் ஜூனியர் அசிஸ்டன்ட் என்ற பதவி எடுத்தாலும் நீங்கள் ஓய்வு பெறும்போது கண்டிப்பாக Dhashildhar என்ற முறையில் ஓய்வு பெறலாம் நண்பர்களே. எனவே திட்டமிட்டு படியுங்கள், தெளிவான பாதையை தேர்ந்தெடுங்கள் நண்பர்களே. இப்போது Dhashildhar அவருடைய முக்கியமான பணிகளை இப்போது பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு மாவட்டமும் நிர்வாக வசதிக்காக சில வருவாய் கோட்டங்களாக பிரிக்கிறார்கள் நண்பர்களே. அந்த வருவாய் கோட்டங்களை மீண்டும் நிர்வாக வசதிக்காக வட்டங்களாக பிரிக்கிறார்கள். அந்த வட்டங்களுக்கு ஒரு அதிகாரியாக இருப்பவர் தான் நம்முடைய வட்டாட்சியர், அதாவது Dhashildhar ஆகும். அந்த Dhashildhar என்று சொல்லக்கூடிய வட்டாட்சியருடைய பணியானது அந்த வட்டத்தின் எல்லைக்குட்பட்ட நிர்வாகங்களை கவனிப்பதாகும். அதாவது அந்த வட்டம் என்பது பல வருவாய் கிராமங்களை சேர்ந்ததாகும் நண்பர்களே. அவருடைய முக்கியமான கடமை அவருடைய எல்லைக்கு உட்பட்ட வட்டங்களில் வருவாயை வசூலிப்பதாகும். அதுதான் தாசில்தாருடைய கடமை. இவர் உள்கருவூல அதிகாரியாகவும் வரி வசூலிக்க பொறுப்பேற்கிறார் நண்பர்களே. அதாவது சப் ட்ரெஸரி ஆஃபீஸர், அதாவது வரி வசூலிக்கக்கூடிய உள்கருவூல அதிகாரியாகவும் இருக்கிறார். ஒரு பேரிடர் காலங்களிலோ அல்லது இக்கட்டான சூழ்நிலைகளிலோ வரியை தள்ளுபடி செய்யவோ அல்லது வரி விகிதத்தில் சலுகைகளை வழங்கவோ மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்வார். இவர் எக்ஸிக்யூட்டிவ் மாஜிஸ்ட்ரேட்டாகவும் உள்ளார் நண்பர்களே. அதாவது அந்த வட்டத்தை பொறுத்தவரை எக்ஸிக்யூட்டிவ் மாஜிஸ்ட்ரேட் என்ற முறையிலும் இவர் கடமையாற்றுவார். அரசாங்கத்தின் ஒரு பிரதிநிதியாக இவர் செயல்படுகிறார். மேலும் அவருடைய பணியின் தன்மையை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. தாசில்தாரானவர், அதாவது வட்டாட்சியரானவர், வருவாய் மீட்சி சட்டம், அதாவது ரெவென்யூ ரெக்கவரி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய வருவாய் மீட்சி சட்டம் மற்றும் முத்திரைத்தாள் சட்டம், ஸ்டாம்ப் டியூட்டியின்படி வருவாயை வசூலிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதற்கடுத்து வட்டி கடைகள், அடமான கடைகள், அதாவது நகை வைக்கக்கூடிய வட்டி கடைகள், அடமானத்தின் பேரில் பணம் வழங்கக்கூடிய கடைகள் போன்ற கடைகளுக்கு உரிமம் வழங்கும் அதிகாரம் இவருக்கு உண்டு நண்பர்களே. அதற்கடுத்து அவருடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் ஏதேனும் சந்தேகமான முறையில் மரணம் நிகழ்ந்தால் அதை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு உண்டு. அதாவது இன்குவஸ்ட் என்று சொல்லக்கூடிய சந்தேகத்தின் பேரில் ஏற்படக்கூடிய மரணத்தை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு உண்டு. அதாவது CPC 174, 176, அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், குற்றவியல் சட்டத்தின்படி, அதாவது பிரிவு 174 மற்றும் 176இன் படி சந்தேகத்தின் பேரில் ஏற்பட்ட மரணத்தை விசாரிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதற்கடுத்து அவருடைய வட்டத்துக்கு உட்பட்ட நிலம் சம்பந்தமாக வழிகாட்டும் பதிவேட்டையும் தயார் செய்து வைத்திருக்கிறார் நண்பர்களே. அதற்கடுத்து அவர் வட்டத்தில் ஏற்படுகிற அனைத்து அறிக்கைகளையும் டெபுட்டி கலெக்டர், அதாவது அவருக்கு மேல் உள்ள துணை ஆட்சியர் என்று சொல்லக்கூடிய டெபுட்டி கலெக்டரும் இவருடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். ஜாதி சான்று, குடியிருப்பு சான்று போன்ற சான்றுகளை வழங்குவதற்கான அதிகாரம் பெற்றிருக்கிறார். அதாவது அவர் வட்டத்துக்குட்பட்ட கிராமங்கள் அல்லது வருவாய் கிராமங்களில் உள்ள மக்களுக்கு ஜாதி சான்று மற்றும் குடியிருப்பு சான்று ஆகியவற்றை வழங்குவது இவருடைய பொறுப்பாகும். அதுபோக அவருடைய எல்லைக்கு உட்பட்ட, அதாவது அவருடைய வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் பட்டா, சிட்டா, தீர்வை மற்றும் அடங்கல் போன்ற சான்றுகளின் நகல்களை வழங்க அதிகாரம் பெற்றிருக்கிறார். அதாவது தாசில்தாரானவர் அவருடைய வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நிலங்களின் பட்டா, சிட்டா மற்றும் அடங்கல் தீர்வை ஆகியவற்றை பொதுமக்கள் கேட்டுக்கொள்வதன்படி அவற்றின் நகல்களை வழங்குவதற்கான அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறார். மேலும் அவருக்கு கீழ் உள்ள RI என்று சொல்லக்கூடிய ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் மற்றும் VAOவின் பணிகளை மேற்பார்வை செய்யும் அதிகாரம் பெற்றிருக்கிறார். அதுபோக பட்டா மாற்றக்கூடிய பதிவேட்டையும் தொடர்ந்து பராமரித்து வருகிறார். அதன் பிறகு தேர்தல் நடைபெறும் சமயங்களில், அதாவது மக்களவை தேர்தலாகட்டும், மாநிலங்களவை தேர்தலாகட்டும், அதாவது மாநிலத்தில் உள்ள தேர்தலாகட்டும், தேர்தல் சமயங்களில் தேர்தல் பணிகளில் ஈடுபடுகிறார். அதாவது மக்களவை போன்ற தேர்தல்களில் தேர்தல் மேற்பார்வையாளராக நியமிக்கப்படுகிறார். ஒரு மாநிலத்தில் ஏற்படும் தேர்தல்களிலும் இவர் ஒரு முக்கிய பொறுப்பில் வகிக்கப்பட்டு தேர்தல் எண்ணக்கூடிய அதிகாரியாகவும் அல்லது முடிவு அறிவிக்கக்கூடிய அதிகாரியாகவும் நம்முடைய Dhashildhar அவர்கள் இருக்கிறார் நண்பர்களே. அதாவது அவருடைய வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் பொறுப்பானவர் Dhashildhar ஆகும்.
இவர் ஒரு மாவட்டத்தின் நான்காவது முக்கியத்துவம் வாய்ந்த பதவி நண்பர்களே. அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் எந்தெந்த பதவி எந்த விதத்தில் இருக்கிறது என்று. அதன் அடிப்படையில் ஒரு மாவட்டத்தின் நான்காவது உயர்ந்த பதவி தான் இந்த Dhashildhar என்று சொல்லக்கூடிய வட்டாட்சியர் பதவி நண்பர்களே. இதை மாணவர்கள் எளிதில் அடைந்துவிட முடியும். நீங்கள் குரூப் 4 தேர்வில் சொன்னது போல வருவாய்த்துறையில் ரெவென்யூ அசிஸ்டன்ட் பதவி தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக நீங்களும் வட்டாட்சியர் பதவியை அடைய முடியும் நண்பர்களே. அதற்கு மேலும் உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. எனவே திட்டமிட்டு படியுங்கள். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற்று உயர்ந்த அதிகாரியாக வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.